அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி வந்து கோயில் திருவிழா, முனிசாமி கோயில் திருவிழா. அந்த திருவிழாவில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம், எதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். எங்கள் கோயிலில் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலுக்கு வந்து எல்லோரும் வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே வந்து பாட்டு கச்சேரியும் நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க ஊரில் இருந்து. எங்கள் ஊரை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா வரி பிரித்து தான் நாங்கள் வந்து கோயில் கூட நடத்துவாங்க. எல்லோரும் வரி கொடுத்து போட்டுக்கு, அது போக வந்து ஆள்களுக்கு ஆளுக்கு வரியும் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பிரிச்சுட்ருப்பாங்க. நாளைக்கு வந்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து கிடா கறி விருந்து. கிடா இது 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 எல்லாமே நேத்திக்குன்னு வர்ற கிடாய். எவ்வளோ கிடாய் கிடக்குன்னு பாருங்கள். வரிசையாக ஒவ்வொரு கம்பளையும் கட்டி கட்டி கிடக்கும், அங்கிட்டு இங்கிட்டு கட்டி கட்டி கிடக்கும். அது போக இங்கிட்டு வந்து இப்போ வந்து பொங்கல் வச்சுட்ருக்காங்க. இங்கிட்டு வந்து நாளைக்கு சமையலுக்கு வந்து எல்லாமே வெட்டிகிட்டு இருக்காங்க, வெங்காயம் எல்லாமே. இப்போவுமே நைட்டே வந்து சமையல் வந்து ஆரம்பித்து வேலைகள் வந்து ஓட ஆரம்பிச்சிரும். அதனால் ஓடிட்டுருக்கு. இப்போ பொங்கல்லாம் வச்சு முடித்த உடனே சாமியும் கும்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இங்கே எங்கள் ஃபேமிலி வந்திருக்கு. இருக்கேன் சலமச்சதியர் இருக்காங்க. அவ்வளோதான். நானும் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் சலமச்சத்தனுக்கு மாலை தூக்கி போட்டாங்க. அருணா பாப்பா எல்லோரும் வந்திருக்காங்க. ப்ளஸ் பைசாவும் கொடுத்துருக்காங்க ஆளுக்கு பைசா. இந்த நேத்திக்கு வருதுல இந்த கடாயி, அதுக்கு அது போக வந்து கிடாயும் மறுபடியும் வாங்கியும் வச்சுருப்பாங்க கோயிலேருந்து. இதோ நிற்கி பாருங்கள். இது வந்து ஊர்லேருந்து கொடுக்குற கடாய். ஊர்லேருந்து பணம் வச்சு நம்ம கடாய் வச்சுருப்போம், வாங்குவோம்ல, அந்த கடாயெல்லாம் கிடக்குங்க வண்டியில் நிற்கி. ஆக மொத்தத்தில் போன வருஷம் இந்த வருஷம்லாம் எங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு கிலோ போல் தான் நாங்கள் போட்டோம். போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் முந்நூறு, இரநூத்தம்பது, முந்நூறு இப்படி தான் போட்டோம். ஆனால் இந்த வருஷம் தான் எங்கள் ஊரில் வந்து கிடாய் வெட்டுறது, கிடாய்க்கறி மட்டுமே ஒரு நானூறு நானூற்றம்பது கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன். நைட் நேரம் எடை போடுவோம். எடை போட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம நைட் நேரம் பார்க்கலாம். ஒவ்வொரு இடமா நான் போய் காமிச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சமையல் கட்டை பார்த்துருவோம்.
உற்சவம்
எல்லாம் வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க.
பதினெட்டாவது ஆண்டாவது இன்று
இந்த தடவை வந்து எங்களுக்கு வந்து சமையல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுக்கா ப்ளஸ் வந்து எலும்பு குழம்பு, அது போக ரசம் இது வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரே இதை வந்து ரசம் வச்சு அதுக்கு போக ஆட்டுக்கறி குழம்பு வைப்போம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறுது. நாளைக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துருவோம். இப்போ வந்து படையல் சோறுக்கு வந்து சா சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நைட்டு நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் படையல் இருக்கும்ல, படையல் பண்ணுவாங்களா, அதுக்கு வந்து பருப்பு எல்லாம் வெந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து வெஜ்ஜு தான் வைப்பாங்க, சாம்பார் சோறு தான். இங்கேருந்து பொங்கல் வைக்காங்கல்ல, இங்கேருந்து பொங்கல் வச்சு நேராக கோயில்கிட்ட கொண்டு போய் வச்சுருவாங்க. பொங்கல் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தவங்களும் அந்த பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். ரெடி பண்ணி ரெடி பண்ணி அங்கே வந்து கொண்டு வந்துடுவாங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி திருவிழா நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க. இது வந்து எங்கள் மீனவர் கிராமத்தில் மீனவர் வந்து எப்படி கொண்டாடுவோம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். பூஜை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே பூஜைக்கு வந்துட்டாங்க பாருங்கள். உள்ளே நிற்பாங்க பாருங்க வரிசையாக.
இதுக்கு பின்னாடியே எங்கள் ஏரியா அங்கிட்டு இருந்து வரணுங்க. இந்த வண்டி வருதா? இப்போ இடையில வந்து மழை பெஞ்சிச்சுல, அப்போ வந்து இந்த பாலம் எல்லாமே உடஞ்சி ஓடிட்டு இங்கே இருந்து அங்கே முடியே ஓடிட்டு, அதனால் ஒரு வண்டி வந்து ஒரு வண்டி போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இந்த இடத்துல நாங்கள் வந்து கோயில் கடை நடத்துகிறோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து பாலம் எதுவும் போட்டு தரல. இதில் வந்து மாலை விற்றுட்ருக்காங்க. இங்கே ஒரு மாலை, அது போக அடுத்து ஒரு மாலை இடம். அப்படியே நான் சுற்றி வர அப்படியே காமிக்க பாருங்கண்ணா, அப்படியே போய் பார்க்கலாம். ஓ அண்ணன் ஜிலேபி.
திருவிழா வந்தாலே நம்ம எல்லாத்துக்கும் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது செம்ம சந்தோஷமாக இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு சாமான் இதெல்லாம் வாங்கி நம்ம விளையாடணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும்ல. அதே மாதிரி தாங்க எங்கள் எங்கள் ஊர் திருவிழாவிலையும் எல்லா கடையும் போட்டிருக்காங்க. நாங்கள் ஆரம்பத்தில் கோயில் கூடலாம் வைக்கும்போது வந்து இவ்வளோ கடைகள்லாம் இருந்ததே கிடையாது. ஒரு ஆள் மட்டும் வந்து வச்சுட்டு போவாங்க ஒரு கடையை மட்டும், சும்மா இந்த விளையாட்டு ஜாமான் கடையும் வெ வளையல் ஜாமான் வச்சுட்டு போவாங்க. இப்போ போக போக வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் கூட கூட அடுத்தடுத்து வந்து கடைகளும் அதிகமாகுது. இப்படி கடை வச்சாலும் எங்களுக்கு சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து செமையாக இருக்கும். நமக்கு வந்து இப்போதைக்குள்ள எதுவுமே வாங்கணும் விளையாடணும் அப்படின்னு தோணாது. ஆனால் என் பொண்ணுங்களுக்கு மற்றபடி அண்ணன் பசங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கும். அதை நாங்கள் மறுபடியும் வந்து எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம், என்னென்ன இது இருக்குன்ட்டு. ஆனால் நம்மளே யோசிப்போம், என்னடா இந்த கடையில் போனாலும் இப்போ வெளி இடங்களில் போயிட்டு இந்த கடையில் போனால் என்னடா விலை அதிகமாக இருக்குன்ட்டு. ஆனால் இதை வச்சு தான் அவங்களுக்கும் வியாபாரமும் இருக்குது. அதனாலே நாங்கள் வந்து கோயிலுக்கு திருவிழான்னு வந்தாலே சின்ன பிள்ளைங்களை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாமே வாங்கி கொடுப்போம். நீங்கள் உங்கள் ஊருக்கு திருவிழான்னு போயிட்டு நீங்கள் வந்து எதை என்ன வண்டி வாங்குவீங்கன்னு, நாங்களாம் சின்ன பிள்ளையில வந்து தண்ணி லாரி இருக்கும், சின்னதாக இருக்கும். அதில் வந்து அந்த லாரிலாம் வாங்கி விளாண்டுருக்கோம். அந்த லாரி காரு இதுதான் வாங்கியே விளாடுவோம். சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வித வித்தியாச வித்தியாசமாக கோயில் கடை நடக்கும். எங்கள் ஊர்லேயும் வித்தியாசமாக நடக்குது. நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் வந்து ஆடல் பாடலும் வச்சுருக்கோம். ஆனால் இப்போ வந்தவங்க வந்து செம்மையாக ஆடினாங்க, சூப்பராக ஆடினாங்க. ஆடு வந்து வெடி போடுறோமோ அதுக்கு வந்து அங்கிட்டு இங்கிட்டு மிரண்டுக்கிட்டு நிற்கி எல்லாருமே சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. அந்தந்த காஸ்டியூம் கொண்டு வந்து ஒவ்வொரு டான்ஸ் ஆடுறது செம்மையாக இருந்துச்சு. எங்களுக்கு என்னமோ நாங்கள் இது வரைக்கும் கூட்டத்துலேயே இவங்க தான் நல்லா ஆடின மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் கடைசியாக கூட்டம்லாம் குறையட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் அருணா எல்லாருமே வரிசையாக நிற்க பாருங்க கோயிலில். எல்லாருமே மற்ற இடங்கள்ல வந்து கூட்டமாக மொத மொதன்னு போய் கும்பிட்றோம்ல, அது வந்து அந்த பூஜை தொடங்கும் போது மொத மொதன்னு இருப்போம். அதுக்கப்புறம் தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு வெட்டி கும்பிட்றதுக்கு வந்து நம்ம வந்து லைனில் நின்றே ஆகணும். அதனால தான் எல்லாருமே லைனில் நின்றுட்டு இருக்கோம். நான் பாப்பா அருணாலாம். இந்த வருஷத்துக்கு எங்களுக்கு வந்து எங்கள் முனிசாமி கோயில் கடையா, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வேம்பார் கோயில் கடைக்கு போவோம், மாரியம்மன் கோயில் கடைக்கு. நம்ம வந்து இது கொடுப்போம்ல, தட்டுலாம் கொடுப்போம்ல, தட்டுலாம் கொடுத்து அவங்க வந்து சாமிக்கிட்ட வந்து மாலையை வச்சுட்டு இன்னொரு மாலை வந்து சாமிக்கிட்ட போட்டிருப்பாங்க. அந்த மாலையை வந்து நமக்கு தருவாங்க. நாங்கள் இந்த மாலை வந்து எதுக்காக வாங்குவோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் போட்டுலாம் இருக்குல்ல, எங்கள் போட்டுக்கு கொண்டு போய் அந்த மாலையை வந்து சாமி கழுத்துலேருந்து போட்ட மாலையை வந்து எங்கள் போட்டில் வந்து போடுவோம். நாங்கள் கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி. இப்போ நாங்கள் இன்றைக்கி வாங்கிக்கிறோம்னா நாங்கள் நாளைக்கு காலையில் போய் போட்டுருவோம். அதுக்காக தான் இந்த மாலை எல்லாத்தையுமே நாங்கள் வாங்கிட்டு வர்றது. எங்கள் ஏரியாக்காரங்க எல்லாருமே ஒரு மாலையை கொடுத்து இன்னொரு மாலையை வாங்குவாங்க. அதுக்கப்புறம் நல்லா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு மனசில் உள்ளது எல்லாமே சாமிகிட்ட வேண்டிட்டு திருநூறு வாங்கிட்டு தான் வருவோம். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து தேங்காய் வந்து உடச்சி திருநூறு வச்சு உள்ளே வச்சு தந்துடுவாங்க. இதை வந்து நம்ம அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிருந்தோம். எல்லோரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு குடும்பமாகவே உட்காந்துருப்பாங்க வரிசையாக. அவங்கவுங்க சொந்தக்காரங்க எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் இங்கே ஃபுல்லாகவே உட்காந்துருக்கோம்.
ரொம்ப நல்ல கூட்டம் எங்களுக்கு வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து எங்கள் கோயிலில் வந்து நல்லாவே கூட்டம் வந்திருந்தாங்க. ரொம்ப பேர் வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் மொத்தம் வந்து மூணு கோயில் கூட்டம் நடக்கும் வருஷத்துக்கு எங்களுக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் இருக்கிற எங்கள் ஊரில் வேம்பாரில் இருக்கிற மாரியம்மன் கோயில், அதுக்கப்புறம் எங்கள் முனிசாமி கோயில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஊருக்குள்ளே இருக்கிற முத்தாரம்மன் கோயில். மூணு கோயிலையும் திருவிழா நடக்கும். மூணு கோயிலையுமே நல்ல விசேஷமாக நடக்கும். நாங்கள் இது எல்லாத்தையோட நாங்கள் வந்து வேம்பாரில் எங்கள் சொந்த ஊர் இருக்குல்ல, வேம்பார் இருக்குல்ல, அங்கே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அங்கே போய் இருந்து நல்ல கோயில் கூட கொண்டாடுவோம். அந்த கோயில் கூட எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எல்லா வீடியோலையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். பாவாடை சட்டை தான் போட்டிருந்தா. நம்ம எல்லாருமே அமைதியாக உட்காந்து பொறுமையாக உட்காந்து டான்ஸை பார்த்துட்டு வேண்டியதுதான். மொதல் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து படம் போடுவோம். நாங்கள் இன்றைக்கி கால் நட்டுறோம்னா வாரத்தில் ஆறு அஞ்சு நாள் எங்களுக்கு வந்து படமாக தான் ஓடிட்டுருக்கும். ஏன்னா பெரிய ஒரு திரை ஒன்று கட்டி அதில் வந்து பழைய படம், எம்ஜிஆர் படம், ரஜினி படம், கமல் படம், இப்படி படமாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரசிகராக வச்சு இது பண்ணுவாங்க. அப்போ வந்து சூப்பராக இருக்கும். அப்போ வந்து கரகாட்டம் ப்ளஸ் வந்து அந்த ஆடல் படம் நடக்கும். இப்போ வந்து அந்த வாரத்தில் வந்து நாங்கள் படம் போடுறதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் பாருங்கள், இந்த சாமி ஆடுறதெல்லாம் அங்கே அந்த டான்ஸ் ஆட வந்தவங்க தான் ஆடினாங்க. உண்மைக்குமே செம்ம சூப்பராக ஆடினாங்க. இந்த சோறு இருக்குல்ல, இது வந்து சோறு வந்து எங்கே கொண்டு போகிறாங்கன்னா நேராக இப்போ வந்து படையல் சோறுக்காண்டி சாமி முன்னாடி வைக்கிறதுக்காக கொண்டு போகிறாங்க. சோறு வந்து கொண்டு போகும்போது வந்து நம்ம மூச்சு காற்று வந்து அந்த சாப்பாடில் வந்து படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் அங்கே வந்து பூஜையிலேருந்து சாமிக்கு படையல் வைக்கிறவங்க வந்து இப்படி ஒரு துண்டை வந்து கெட்டி வச்சுக்கிறாங்க. மூக்கு வாயிலிருந்து அவங்க வந்து எதுவுமே பேச மாட்டாங்க. ஏதாச்சும் பேசினாலும் சைகையில் தான் பேசுவாங்க. எங்கள் ஊரில் வந்து சாம்பார், சோறு, அதுக்கப்புறம் முட்டை, அவ்வளோதான். கறி எதுவுமே சேர்க்க மாட்டாங்க, முட்டை சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் சாமி படை வேட்டைக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எதுனாலும் சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். வேட்டைக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வேட்டைக்கு போகிறதுலேருந்து எல்லாமே இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் சாமி கும்பிட்டு வந்தது வந்து ஏ ஏழு மணி பூஜை. இப்போ வந்து சாமக்கொடை பூஜை அப்படிம்பாங்க. சாமக்கொடைக்கு வந்து சாமி வந்து போகிறது.
எப்படிப்பா பையன் யாருப்பா கொண்டு போறா? இறப்பா.
எவ்வளோ நேரம் பத்து சொல்லு, எத்தனை விட்டுட்டு போய் எப்போ வந்துட்டு?
கொண்டு போறதெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஏன்னா ஒரு குச்சி ரெண்டு.
கனியாடு கனியாடு. ஏய், என்ன பஞ்சாடு பஞ்சாடு.
பத்த வைக்காது, என்ன யாரு இழுப்பா? நீ நீ இழுத்து ஆடு.
அப்பா அரக்கு இருக்கு அடிக்கிறோம், உனக்கே இந்த இருமல் வருதுன்னா.
எப்படி பிடிச்சுக்கிறியா? பிடிப்பியா? இது
நான் ஆடிதான்.
அடுத்த குடி, ஒட்ட நின்று தொட்டு குடி.
இல்லை, இங்கே பார்த்து போடி நீ.
எங்க குடி?
இப்போ சாமி வந்து வேட்டைக்கு போயிட்டாங்க. வேட்டைக்கு போயிட்டு ரிட்டன் வர்ற வரைக்கும் இவங்க வந்து இந்த கொட்டை வந்து நிப்பாட்டவே மாட்டாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்குன்னா இந்த ச இந்த சத்தம் வந்து சாமிக்கு வந்து சாமி வந்து எவ்வளோ தூரம் போகிறாங்களோ அவ்வளோ தூரம் வரைக்கும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து சத்தம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கொட்டு வந்து நிப்பாட்டாமல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த அண்ணனுங்களுக்கு கை வலிச்சாலும் அடுத்து மாற்றி அடிப்பாங்க. அதுபோக வந்து வெடியும் நாங்கள் வந்து அப்பப்போ வந்து வெடி போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த மேலக்காரங்க எல்லாம் இருக்காங்களா, கொட்டை அடிக்காங்களா, இவங்க வந்து எங்கள் ஊர் வியாபாரத்தில் இருந்து வந்திருக்காங்க. எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுக்கும் இவங்க தான் கொட்டை அடிப்பாங்க. இந்த கொட்டை வந்து அவங்க சாமி போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஆடு இருக்குல்ல, இந்த ஆடு வந்து வெட்டி அந்த ரத்தத்தை வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து க தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றி குளிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் சாமி வந்து மறுபடியும் உள்ளே வந்து வாழ்த்து எல்லாமே சொல்லுவாங்க. இதை நீங்கள் முழுசையும் பாருங்கள்.
போதும், விடு, போதும், எந்திரி. தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து, கீழே போட்டு, கீழே போட்டு.
இங்க தண்ணி ஊத்திருங்க. நான் வாரேன் வாரேன். வெளியே தண்ணி ஊத்துங்க.
தாண்டி தான் வரணும்.
இங்க இல்ல, வெளியே ஊத்துங்க. வெளியே ஊத்துங்க, வெளியே ஊத்துங்க. அந்த பக்கம் அந்த பக்கம். போ போ போ.
தாண்டி தாண்டி.
ஓ, ஆசாரம் தப்பக்கூடாது. ஆமா, வா வா.
போ, அண்ணிமே உள்ள போ.
பத்தவைய.
அதெல்லாம் நீ தான்.
குழப்பம் உன் நேரத்தை வச்சு இருக்குப்பா. ஆமாப்பா, நேரம் சரியாயிரும். வைகாசிக்கு மேல நல்லா இருக்கும்பா.
இளநியா?
சிறப்பா இருக்கும்.
நீ எங்க கூட வர? நீ வர மாட்டேங்க. சுருட்டு ஏ பத்தையும் சுருட்டு பத்தையும் பத்தையும் பத்தையும்.
வந்தது கை விடும்பா.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏ வாரம் ரெங்க சுத்தப்பட்டு வைக்கிறாங்க.
நல்ல நேரம் வாமா.
இளநீ இல்லையா?
அடுத்த மாசம் வரும் பொழுது
இளநீ இல்லையே.
மண்டை மட்டும் தான் மறைக்கும். மண்டை மட்டும் வெட்டி தூக்கிடு தெரியாது, அமைக்கி விடுங்க.
நீ வாங்கிட்டியாமா? நீ வாங்கிட்டியாமா? அங்கிட்டு வாமா.
பார்த்தீங்களா ஆளு? இதுக்கு தான் இதுக்கு தான் இவ்வளோ பெரிய ஆள் வேணுங்கிறது. அவ்வளோதான். ஏன் சார் என் செல்லை உடச்சிருவான். இது வந்து படப்புச்சோறுன்னு சொல்லுவோம். அந்த படப்புச்சோறு வந்து கோயில் சாமி முன்னாடி வச்சுருப்பாங்க. அது சாமி சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லாத்துக்குமே இது வந்து கொடுப்பாங்க. நைட் நேரம் மணியை பார்த்துக்கோங்க, நைட்டு பன்னெண்டரைக்கு. வாடி நைட்டு பன்னெண்டரைக்கு படப்புச்சோறு வரும். உங்கள் ஊரில் எப்படி படப்புச்சோறுன்னு நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து சாம்பார் நைட்டு நைட் நேரம்னா அந்த சாம்பாரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மற்ற நேரம் வந்து நாளைக்கு வந்து இவனை எல்லாத்தையும் வெட்டி கறியாக போட்டுருவாங்க. அவ்வளோதான்.
மொத்தமா வந்து
இன்னமும் வெட்டி வெட்டிச்சிட்டு அவ்வளோதாங்க. சாப்பாடு இனிமேல் வாங்கி நம்ம சாப்பிட்ற வேண்டியதான். அதுக்குள்ளே சர சர சரன்னு கூட்டம் வந்துடும். நைட்டு பன்னெண்டரை மணிக்கு சாப்பாடு. தட்டுலாம் கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இலை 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 இல்லை பாருங்க, இலை இல்லை பாருங்க. வாரியா வாரியா.
ஆ வாங்க, நான் சாப்பிட்றேன். ஆ வாங்க. நம்ம சாப்பாடு வாங்கி நம்ம ஹோட்டலில் நம்ம தேவையான அளவு நம்ம சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். சாப்பாடு காலி ஆனாலுமே நம்ம சாப்பிட்டு முடிச்சது மறுபடியும் வந்து வாங்கிக்கிற வேண்டியதான்.